அண்ணாமலைக்கு அமைச்சர் பதவி திடீர் அறிவிப்பு, எந்த துறை தெரியுமா? அதாவது தமிழ்நாடு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், வானதி சீனிவாசன் உள்ளிட்டோருக்கு மத்திய அமைச்சரவையில் இடம் வழங்க ஆலோசனை நடத்தப்பட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தற்போது இந்தியா முழுவதும் ஏழு கட்டங்களாக மக்களவை தேர்தல் நடைபெற்றது. இதில் நானூறு தொகுதிக்கு மேல் பாஜக வெற்றி பெறும் என கருத்து கணிப்புகள் தவிடு பொடியாக்கும் வகையில் இந்தியா கூட்டணி ஏராளமான இடங்களை கைப்பற்றியது. அதாவது பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணி இருநூத்தி தொண்ணூத்தி மூணு இடங்களிலும் காங்கிரஸ் தலைமையான இந்தியா கூட்டணி இருநூத்தி முப்பத்தி நாலு இடங்களிலும் வென்றுள்ளன. இதன் காரணமாக அறுதி பெரும்பான்மை இல்லாத நிலையில் கூட்டணி கட்சிகளின் ஆதரவோடு மூன்றாம் முறையாக modi பிரதமராக பதவி ஏற்க உள்ளார். இந்த நிலையில் அமைச்சரவை குறித்து பேச்சுவார்த்தைகளும் தீவிரமடைந்துள்ளது. இந்த மக்களவை தேர்தலில் மத்திய அமைச்சர்கள், மத்திய இணை அமைச்சர்கள் பலர் படு தோல்வியடைந்துள்ளனர். இதனால் அமைச்சரவையில் இருந்த இருபது பேர் தங்கள் பதவிகளை இழந்துள்ளனர். அந்த வகையில் நீலகிரி தொகுதியில் போட்டியிட்ட மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் மத்திய ஜல்சக்தி அமைச்சராகவும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராகவும் இருந்த ராஜீவ் சந்திரசேகர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறையின் மத்திய அமைச்சராக இருந்த ஸ்மிருதி இரானி தோல்வியை சந்தித்துள்ளனர். இந்த நிலையில்தான் அமைச்சரவை பொறுப்புகள் தொடர்பாக பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா டெல்லி இல்லத்தில் மூத்த தலைவர்கள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங், பியூஷ் கோயல் உள்ளிட்டோர் நேற்று ஆலோசனை நடத்தினர். இதைத் தொடர்ந்து லோக்கல் தொடர்பாக பிரதமர் நரேந்திர modi யை சந்தித்து ஜே பி நட்டாவும் அமித்ஷாவும் ஆலோசித்தனர். அதாவது இதில் பாதுகாப்புத்துறை, நிதித்துறை, உள்துறை, ரயில்வே துறை மற்றும் சாலை போக்குவரத்து துறை இதில் தக்க வைக்க பாஜக முடிவு செய்துள்ளதாம். விமான போக்குவரத்து துறை, இரும்பு மற்றும் உருக்கு சார்ந்த துறையை கூட்டணி கட்சிகளுக்கு தர திட்டமிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. அத்துடன் மட்டுமல்லாமல் தமிழ்நாடு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், வானதி சீனிவாசன் உள்ளிட்டோருக்கு மத்திய அமைச்சரவையில் இடம் வழங்க ஆலோசனை நடத்தப்பட்டு வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் மேலும் அதே சமயம் அண்ணாமலைக்கு ரயில்வே துறை ஒதுக்க பிரதமர் modi பரிசீலித்து வருவதாகவும் தகவல்கள் வெளியாகி உள்ளது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.